பொடியன் ஒருவன் செத்திருக்கிறான். அதில்
இளைஞர்களே அவதானமாக இருங்கள்.
ஐயா புறநாச்சு கொள்ளாங்க, இந்த தொப்பி இருக்கா இப்படி வைக்கட்டு, அப்ப கொஞ்சம் மடிவா தெரியுது உங்களை.
ஆ ஓ ஆ
வருடத்துக்கு இரண்டு இளைஞர்கள் இருக்கின்றனர்.
அப்படி இப்படி இதை பார்க்கணும் இப்படி வாரம்.
வெள்ளம் வந்து எல்லா குளம் முட்டினா ஒன்றும் செய்யல.
ஆனால் குளிச்சு இதில் வந்து வருஷா வருஷம் ரெண்டு பேர் மூன்று பேர் மரணித்திருக்கிறான்.
இதெல்லாம் இந்த வேலை.
ஆ
இது அங்க அங்க இருக்கு.
பெரிய வசதியான ஆள் போல அங்கடாக்கு.
இல்ல வசதி என்ன வயசு இருக்கு.
அதான்.
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு. நாங்கள் இப்போ நிற்கிற இடம் நவாலி என்ற ஒரு இடத்துல தான் வந்து நிற்கிறோம். என்ன காரணம்னா, நிறைய புயல் வெள்ளங்களால் பாதிக்கப்பட்ட இடங்கள் எல்லாமே தற்சமயம் ஓரளவு குறைவாக வெள்ளங்கள் வத்தி கொண்டு வருது. ஆனால் நிறைய பாலங்கள் குளங்களில் கூடுதலாக தண்ணிகள் வத்தாத பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. அவ்வளவு தண்ணிகள் நிறைய இருக்குது. அப்போ அதை கண்டு நிறைய இளைஞர்கள் போய் அதில் மீன் பிடிக்கிறாங்க, நிறைய விஷயங்கள் குளிக்க போகிறாங்க. அது இன்னொரு விஷயம், நான் இப்போ தற்சமயம் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் வந்து ஒரு அண்ணாவோட கதைச்சு நான் அந்த இடங்களை பற்றியும் அப்போ அவர் தான் சொன்ன இந்த பாலங்களில் தண்ணிகள் தேங்கி நிற்பதை கண்டு எல்லாருமே அந்த தண்ணியை பார்த்து ஆர்வத்தில் இளைஞர்கள் குளித்து வருஷத்துக்கு இரண்டு மூன்று பேர் இறக்கின்றனர் என்ற சொல்லிக்கு அது பெரிய ஒரு கவலைக்குரிய விஷயமா இருக்குது. என்ன காரணம் என்றால், அந்த தண்ணி தேங்கி நிற்கிறத பார்க்க குளிக்கணும் என்ற ஒரு ஆசை ஒன்று வருந்தானே. இப்படியான விடயங்கள் நடக்கக்கூடாது என்ற காரணத்தினால் அதை அவதானமாக இருங்கோன்ற ஒரு தெளிவுபடுத்துகிற காணொலியாக தான் இந்த காணொலி இருக்க போது. அந்த அண்ணா பாருங்க, அந்த தற்சமயம் அது சம்பந்தமாக தெளிவான கருத்துக்கள் தருவார். அதோட அந்த இடங்களை சுற்றி இருக்கிற வீடுகள் இடங்களை உங்களுக்கு காண்பிக்கிற மாதிரியும் அது சம்பந்தமாக ஒரு ஐயாவோட கதைச்சிருப்போம். அது சம்பந்தமான காணொலியாக தான் இது இருக்க போது. அண்ணா வணக்கம். அண்ணா, அண்ணனோட பேர்?
நந்தன்.
இந்த இடம் நாவற்குழி தான் என்ன?
நாவற்குழி தான்.
நாவற்குழி பாலம் உண்மையாவே நிறைய பேர் வாராங்க. இந்த நாவற்குழி பாலத்தின சிறப்பு இந்த இடத்துல இவ்வளோ பேர் வாரத்துக்கு என்ன காரணம் என்ன, இதை பற்றி சொல்லுங்க.
இது ஒரு ஏ நைன் ரோட்டில் ஒரு அமைக்கப்பட்ட பாலம் என்றபடியால் நிறைய ஆட்கள் இதை வந்து பார்த்துட்டு போவார்கள். ஆனால் இது வந்து மழை காலத்தில் மட்டும்தான் இது கொஞ்சம் பிரபலியமான இடம்.
ஆ, மழை காலங்களில் தான் அதிகமான பேர் வருவீனா
அதிகமானவர் வருவாங்க. ஆனால் இந்த கடலை வந்து பார்க்குறவர்கள் இந்த தண்ணி ஓட்டங்களையும் அவ்வளவு துளு சிறுகள் துறந்த உடனே அந்த தண்ணி பாய்கிற வேகத்தையும் பார்த்தோன்னா பார்க்குற ஒரு குறிப்பிட்ட வேஷக்காரருக்கு இதில் பாஞ்சு குளிக்கணும் போல இருக்கும். ஆனால் குளிச்சு இதில் வந்து வருஷா வருஷம் ரெண்டு பேர் மூன்று பேர் மரணித்திருக்கணும்.
இந்த இடத்துல இல்லையா?
இந்த இடத்துல மரணித்திருக்கணும்.
இப்படி நான் முதல் கனா ஒவ்வொரு வருஷம் நடந்திருக்கா?
ஒவ்வொரு வருஷமும் இதில் ரெண்டு மூன்று பேர்னு சொல்லி மரணிக்கப்படுறது நிஜமான உண்மை. அதனால தான் இந்த இடத்துல இப்போ வந்து ரெண்டு செக்யூரிட்டி போட்டிருக்காங்க.
ஆமா, கவனம் ஆமா. ஆ பேருந்து
இந்த இடத்துல வந்து ரெண்டு செக்யூரிட்டி போட்டிருக்கிறாங்க.
ம்
இப்போ வந்து இதில் வந்து கூடிய அளவாக உள்ளுக்க இது இந்த இந்த இடம் மட்டும் வரலாம், மேலே எல்லாம் மாதிரி பார்க்கப்பட மாட்டாங்க.
ஆ
ஏன்னா அதுல இருந்து சில ஆட்களுக்கு இந்த பார்த்த உடனே பாயணும் குளிக்கணுங்கிற மா மாதிரி வரும். இது வழியாக கம்பி கல்லுகள். இந்த பாலம் வந்து புனரமைக்கப்பட்ட பாலம் தானே. இப்போ வந்து இராணுவம் மட்டும் புனரமைக்கப்பட்ட பாலம் திருப்பி இவ்வளோ உடைச்சு எடுத்து இது திருப்பி இப்போ தண்ணியோட தானே இருக்க கோடை காலத்தில் இது வந்து புனரமைக்கப்பட்ட திருப்பி.
ஆ இதை முழுக்கவே இல்ல மற்றது இந்த தண்ணி எதோட தொடர்பு பட்டிருக்கு தண்ணியா இருக்கு? இது எதோட தொடர்பு பட்டிருக்கு?
இது வல்வெட்டித்துறை பெருங்கடலோட.
ஆ வல்வெட்டித்துறை வல்வெட்டித்துறை பெருங்கடவுல இருக்கு. மற்றது இப்ப மழை காலம் இல்லாட்டி இதுக்கு தண்ணி நிக்குமா?
ஓ, தண்ணி டெய்லி நிற்கும். தண்ணி தண்ணி மழை காலம் இல்லாட்டியும் தண்ணி நிற்கும்.
மழை காலம் இல்லாட்டிக்க இப்ப மழை காலம் அதிகமாண்டபடியா கொஞ்சம் தண்ணி கூட நிக்குதானே.
ம் ம்
இப்ப மீன்கள் இல்லாம இப்ப இந்த மழை காலம் பண்ணபடியே தான் வருதா? இல்ல
வரத்து மீன். இது வந்து வரத்து மீன், பெரும் மீன்னா நன்னீருக்காக வேண்டி துளுசுகள் இந்த துறந்து விட்டோன்னா தேடி வரும் தண்ணி. இங்கே தேடி வாரது இப்படியே சிறு கடலுக்கு போகும். ஆனரா கடல், ஆனரா கடலோடவே இது சேரும்.
ஆ ஆனையிறவு கடல். ஆ உண்மையாவே இந்த கூடுதலா இப்ப டூரிஸ்ட் ஆக்களை எல்லாம் பார்க்க வராங்களே நான் இந்த இடங்களை எல்லாம்.
ஓ, நேற்றெல்லாம் நிறைய பேர் இதில் வந்து நின்று துடிக்க துடிக்க மீனுகளை பார்த்தோன்னா ஒரு ஆசையில் எனக்கு ஒரு அஞ்சூறு ரூபாய்க்கு தாங்க, ஆயிரம் ரூபாய்க்கு தாங்கன்னா நிறைய பேர் பண்ணி கொண்டு போனாங்க.
என்ன மீன் கூட இங்க பிடிபடுது?
இங்கே வந்து சிலாப்பி, ஜப்பான், முரல், மற்றது விழா மீன், சிறியா, கய மீன், பெரும் மீன் எல்லாமும்.
ஆ கூடுதலா ஆ இது என்ன இது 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 குளத்து மீன் அப்படியா? இல்ல
குளத்து மீன் இல்லை, நான் இது கடல் மீன்.
இல்ல நல்ல டேஸ்டா இருக்குமா இது?
சூப்பரான மீன் இல்லை. இந்த வீட்டில் கொண்டு நைட்டு அவிச்சு வச்சு இப்பயும் சாப்பிட்டு கொண்டா இப்பயும் சாப்பிட்டு தான் வரணும். தான்
என்ன விலையில போகுது இந்த மீன் எல்லாம்?
ஒரு கிலோ அஞ்சூறுரூவா, நானூறுரூவா.
அப்படி போகுது என்ன? இப்ப இது நாங்கள் இது ஆட்கள்கிட்ட வாங்குற விட
அந்த மீன், அந்த பெரிய மீன் வந்து விழா மீன், கய மீன் வந்து நாலாயிரம் ரூபா ஒரு மீன் அளவில்.
அந்த பெரிய இதுக்கு பெரிய மீன் எல்லாம் பிடி விடுமா?
அதைத்தான் அவங்க பார்த்து கொண்டே நிற்கிறாங்க. வரத்து மீன் பார்த்து
ஆனா இவ்வளவு நேரம் என்ன பார்த்தேன்னா இந்த சின்ன சின்ன மீன் தான் பிடி விடுது.
வராது. அதான் லைட்டாக தூறிக்கொண்டிருக்கிற அந்த மீன் வரும்.
அடடா, கொஞ்சம் மழை தூறலுக்கு தான் வரும்.
சிறு நீரோ அந்த மீன் வந்து
இப்ப நாங்க சத்தம் போட கதைக்க ஓடும் அப்படி இல்லை தானே?
வந்து திரும்பிடும் மக்கள். ஆக்களோட அசைவாட்டங்கன்னொன்னே திரும்பும் மீன். என்ன சொன்னால் குறிப்பிட்ட தண்ணி தானே, இல்லாட்டி புஷ்கன் இஞ்சால பாயும்.
அந்த சத்தங்களுக்கு என்ன
இதில் முட்டினா இஞ்சால ஒழும்பி பாயும்.
டக்குன்னு பாஞ்சிரும் என்ன?
ம்
ஆஹ் அவ உண்மையாவே பெரிய மீன். நான் இப்ப வரைக்கும் அந்த பெரிய மீன் பிடிச்சதா காணல, கொஞ்சம் சின்ன சின்ன.
நேற்று இதில் கிடந்த, நேற்று இதில் கணவர் வச்சுருந்தாங்க மீன்.
அப்ப இவையில் எல்லாமே இப்ப கொண்டு போயிட்டு என்ன ஐஸ் அடிச்சு வைப்பாங்களோ?
இதில் இப்போ கொஞ்ச நேரத்துக்கு நீ வேலை முடிஞ்சு வாராக்கள் வாராக்கள் வேண்டி கொண்டு போவாங்க. அந்த ஒரு ஆள் மேலே ஒரு ஆள் ஏறிட்டு.
ஆனா கொஞ்ச நேர வேலையில விஷயம் முடியும் தானே. இப்ப இப்ப எப்படியும் இந்த ரோட்ல இரவிரவா வச்சு முடியும் வரைக்கும் வித்து போடுவாங்களே என்ன?
ஓ,
அதான் நாவற்குழி பாலம்ன்றது உண்மையாவே எல்லாரும் பாரதை விட பாதுகாப்பா வந்து போகணும் என்ன?
இது வந்து மழை காலத்தில் மட்டும்தான் கொஞ்சம் பாதுகாக்கப்பட வேண்டிய இடம். அதால மழை காலத்தில் இந்த ரெண்டு செக்யூரிட்டி போட்டுன்னு தான் இருக்கிறாங்க இதில்.
ஆம், அது முந்தி செக்யூரிட்டி இல்லாதபடியே தான் இந்த பாதிப்புகள் என்ன
ம் பாருங்க, அதில் ஒரு பாக்ஸ் வச்சிருக்கு, இதில் ஒரு பாக்ஸ் இருக்கு.
அங்கேயும் என்ன இல்லாட்டியுமே பாதுகாப்பு இல்லை என்ன?
ம் ம்
வேற என்ன இருக்கு நாவற்குழி பாலத்துல சொல்றதுக்கு?
மற்றது ரயில்வே பாலம் இருக்குது.
ரயில்வே பாலம் இருக்கு என்ன?
அதுலேயும் வந்து ஒரு க ஒரு கரை இருக்குது. அதுல எல்லாம் வந்து ஒரு நல்ல ஒரு ப கல்வி சிறந்த ஒரு பொடியன் ஒருவன் செத்திருக்கிறான் அதில்.
எவ்வளவு காலமாகுது?
அது இப்போ ஒரு மூன்று வருஷம் வரும். என்ன மூன்று வருஷத்துக்கிட்ட வரும்.
அது அப்ப இப்போ ஒருத்தரம் நீந்த வர்ற இப்போ நீ இப்போ இதுக்குள்ள நீச்சல் தெரிஞ்சா நீந்தலாமோ இல்லை?
பள்ளிக்கூடத்திலே ஃபேமஸ் அந்த இடத்துக்கு விட மாட்டாங்க.
அதுவும் இடங்கள் ஓரளவு தெரியும் என்ன ஒரு ஆகல் வா.
எங்களுக்கு பிரச்சனை இல்லை. ம் இப்போ எங்களுக்கு தெரியும் பீச்சு வேலையிலோட நிற்கிறாங்கன்னா எங்கேயும் போய் வீசலாம். மற்றதா மற்றும்படிய மற்ற ஆக்களுக்கு எலோட்டு இல்லை.
நீங்க எந்த இடம்?
நான் நான்
என்ன மாதிரி இப்ப மழை வெள்ளங்கள் உங்களோட நிலைமைகள், வீட்டு நிலைமைகள்?
மழை வெள்ளத்தால இல்லை, வெள்ளம் கூடி தான் நிற்குது. உடம்பு ஒன்றும் செய்யல.
உங்களோட சைடு தண்ணி இருக்கா?
எங்களை மழை வெள்ளம் தண்ணி கூட இருக்கு.
வீட்டுக்குள்ள வந்துட்டுதா இல்ல?
வீட்டுக்குள்ள இல்லை மழை வெள்ளம்.
அப்ப பிரச்சனை இல்லை. நான் மீன் எல்லாம் வந்துருக்குமே என்ன வெள்ளத்தோட?
ஆ மீன் எங்களுக்கு அதிகம் இல்லை.
என்னண்ணா சில இடங்களுக்கு மீன் எல்லாம் வீட்டுக்குள்ள போயிட்டு என்னண்ணா
அது சில இடத்துல இருக்கு. எங்களுக்கு மீன் அங்கே அங்கே தண்ணி வந்து அவங்க எல்லா இடத்துல தண்ணி வந்து எங்க இடத்துல வந்தால் இங்கே வருது.
இஞ்சால வர மாதிரி ஓரளவு பிரச்சனை இல்லை.
பிரச்சனை ஒரு பார்த்துட்டு முந்தைய நேற்று முன்னாலும் கூட வேண்டாம், இப்பெல்லாம் கூட கீழே இறங்கி பார்த்துட்டு பார்த்துட்டு
இப்ப தண்ணியில் வத்திருக்கோமே. ஆனா உண்மையாவே ஒரு நல்ல எல்லாருமே அந்த ஒன்று கூடி பொழுதுபோ கழிக்கக்கூடிய மாதிரி ஒரு அந்த மழை சேர்த்து தந்துட்டு தானே எல்லாரையுமே. என்ன ஏதாவது என்ன தொழில் செய்றீங்க?
நான் பில்டிங் இல்லை.
அதான் இப்ப இந்த தண்ணியை பார்க்க பாலத்தை பார்க்க தான் வந்து நிக்கிறாங்களே, என்ன வேற ஒன்றும் இல்லை இதுல.
ஆ வேற ஒன்றும் இல்லை.
எங்கட வயல் இருக்காங்கால வயல் செய்கிறோம் நாங்க.
ஆ ஆ வயல். ஆ நீங்க வச்சுக்கிறீங்களா?
ஓ செம்மணி.
ஆ இதுக்குள்ள கூட இந்த ரோட்டுக்கு முழுக்க வயல் தான் கூட என்ன.
ஆ எங்களை செவலை பின்னால தான் எங்களை வேலை.
அப்ப நாங்க அப்படி வயலை பார்த்துட்டு அப்படி இப்படி இதை பார்க்கணும் இப்படி வாரோம்.
ஆ சும்மா ஒரு பொழுதுபோக்கா இருக்கு, நல்லா இருக்கு என்ன ஒரு கொஞ்சம் இந்த காத்துக்கு எல்லாமே நல்லா இருக்குல்ல.
பொழுதுபோக்கா வாரோம். ம்.
ஆ, வேற என்ன கட்டம் உங்களோட நிலைமைகள்?
நம்ம வேற என்ன இப்போ வேற என்ன
உண்மையாவே ஒரு நல்ல விஷயமும் நடந்திருக்கு இந்த மழையால. ஆனா அதை விட சில இடங்கள்ல சரியான அழிவு இல்லைண்ணே.
அழிவுகளோ
உங்களோட சைடு கிட்ட ஒன்றும் பெருசா அழிவு ஒன்றும் இல்லையோ?
இல்லை.
சில சனங்கள் குடியிழந்து
அது எல்லா இடமும் நல்லூர் சைடுலயே நடந்தா பாருங்க. நல்லூர்ல என்ன தண்ணி என்ன இப்ப இப்ப ஓரளவு கொஞ்சம் வத்திட்டுது. இனி இந்த மழை வருமாம என்ன ஆட்டம் சரியா தானே?
சரியா?
சரியா, நன்றியா. ஹாய், என்ன பேர் உங்களுக்கு? என்ன பேர்?
பேர் சொல்லுங்க.
பேர் வைக்கலையா உங்களுக்கு? என்ன பேர்? அஸ்வின். எங்க இருந்து வாரீங்க? அண்ணாண்ட இடம்?
நல்லூர்.
என்ன சும்மா சுற்றுலா மாதிரி ஏதாவது?
கொஞ்சம் சாலை வெளிச்சமே இருக்கு, பிள்ளைகளை கொண்டு காட்டு.
என்ன நல்லூர் சைடு என்ன வெள்ளம் பார்த்ததா? நல்லூர் கோயிலுக்கிட்டவா?
நாங்கள் கோயிலில் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி இருக்கோம்.
ஆனா நல்லூர் இப்ப தண்ணி வத்திட்டு தான் என்ன மாதிரி
தண்ணி நல்லூர்ல நிற்குது, இப்போ நிற்குது,
என்ன பாண்டி உங்களோட வீட்டு சைடு என்னம்மா?
கொஞ்சம் குறைஞ்சிருக்கு.
உங்களோட வீட்டுக்குள்ள வந்ததா தண்ணி?
வீட்டு எங்களை கொஞ்சம் புட்டி வாசல் கட்டி பார்த்தோம்.
உண்மையாவே வேற வேற இந்த மழையோட நிறைய அழிவுகள் என்ன கண்ண இடங்கள் அவ்வளவு அழிவு என்ன. மற்றது என்ன சும்மா எல்லா இடமும் சுத்தி பாக்குறதா இன்றைக்கு இந்த இடத்துக்காக வந்ததா?
வீட்டுக்குள்ள இருந்தா மழை, பிள்ளைகள வெள்ளங்களை காட்டும். எப்போ அடுத்த
இல்ல நிறைய இடங்கள்லன்னா புயல் அழிவை தாண்டி ம- இருக்கிற இருக்க இடம் இல்லாம சாப்பாடு இல்லாம நான்
ஓ சில இப்போ என்னிடம் பரவாயில்ல, சில இடத்த இப்போ கொஞ்சம் கஷ்டப்படுறோம்.
நான் நேற்றுலாம் போனாங்க சுழிபுரம் காரணவரெல்லாம் அவ்வளவு த- தண்ணி வீட்டுக்குள்ள நான் நினைக்கிறேன், வீட்டுல இருந்து மேல ஒரு மூன்று அடி தண்ணி நிக்குது.
இந்த பக்கம் வந்து அறிவு சேர்த்தவங்க சாமான் சாமான்
நேற்று ஒரு நகை நேற்று ஒரு நகைச்சுவையான நேற்று ஒரு விடயம் ஒன்று பார்த்தேன்னா நல்லூரை பற்றியா, நல்லூர்ல இனி அஞ்சு கோடி ஆறு கோடின்னு காணி சொல்லுவீங்களா? அதுல நீங்க பாத்துனீங்களா?
அதுதானா ஒரு ஒரு பார்த்தேன் பேஸ்புக் எல்லாரும் போட்டுதான் காணி எடுப்பு நகரில் வண்டிங்க.
ஓ எம்மையாவே இனி கொஞ்சம் அது சும்மா சொல்றாங்களா? ஆனா எம்மையாவே அந்த விலைக்கே நீ இப்படி தேங்கி நிற்கும் காரணம் என்ன? மதில் தானே இல்ல பள்ளம் அந்த இடம்?
அப்படி ஒன்றுமே இல்லை. இந்த பேஸ்புக்கில் சும்மா அவன் இவனெல்லாம் போடுறான்.
ஆ
என்ன காரணம் என்றால் இந்த பே அதிகாரிகள், மாநகர ஆணையாளர்கள், இன்ஜினியர்கள் சும்மா பேசுறாங்க. பெரிய படித்தவன் காரணம் சொல்லுவாங்க.
ஆ ஆ.
வெள்ளம் வந்து எல்லா குளம் முட்டினா ஒன்றும் செய்யல, தண்ணி எங்க வர்றது?
இல்ல இன்னொரு விஷயம், நல்லூர் சைடுல வளைந்தோடி போர் சேர்றதுக்கு இடம் ஒன்றுமில்லையே,
இல்ல இல்ல எல்லாம் குளம் முட்டிட்டு எங்க போறது? அதெல்லாம் பைத்தியம் தானே.
அந்த பிரச்சனை
இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் ஓரளவு கொஞ்சம் ஓகே. இன்றைக்கு சில இடத்துல இப்போ இடுப்புல இருந்தது கொஞ்சம் முழங்காலுக்கு வந்திருக்கு.
ரெண்டே வாத்திட்டுதா
குளங்கள் எல்லா குளங்களும் முட்டினா தண்ணி எங்க ஓடுறது?
அந்த பிரச்சனை
எந்த அதிகாரியும் பேசி பிரயோசனம் இல்லை. இதோட நீங்கள் கொஞ்சம் போட்டு விடுங்க குளத்தை.
கண்டிப்பா. என்னோட விடயம், நான் நல்லூர்ல அந்த கோயிலுக்குள்ள அந்த அந்த சிலை ஒன்று இருக்குல்ல ஐயால, பொய்மிட்டோ ரோட்டில் வச்சு அந்த பெண்டு இல்ல, ஆஹ் அந்த கந்திரமடத்துக்கு போற சைட், அதுக்குள்ள ஓ, அதுக்கு அதுக்குள்ள கிட்டத்தட்ட நிறைய பேர் இட- அந்த இடம் பெயர்ந்து வந்துட்டாங்க.
ஆ அதுல பாரதி பாரதி ரசிகர் அது. ஓ அங்க அந்த அரச கந்தனுடைய அரசடி ரோட்டுன்றது சொல்றாங்க.
அதானே
அங்க கொஞ்சம் இறக்கம், அந்த ரோட்டு கொஞ்சம் கொஞ்சம் இறக்கம் தானே.
இறக்கம் என்ன அதால அது எல்லா தண்ணியும் அதுக்குள்ளதான் போய் நிக்கும்.
அது குளமெல்லாம் முட்டினா வந்து
என்ன
அது நல்ல புயல் மழைட்ட ஒரு நாலு வருஷத்துக்கு ஒருக்கா அப்படி ஒரு வெள்ளம் பாரு.
ஆள் விழ போறாரு, அங்க அங்க விழ போறாரு பாருங்க, விழுந்தாலும் நீங்க கை பிடிக்காம நிக்கிறீங்க. ஓ சரி அண்ணா, நன்றியா கழிச்சது.
ஓகே
ஓகே நன்றியா. அஹ் பாரு இந்த Raju view அடிச்சு தர வர போன்ல அடிங்க, இப்ப இந்த மறந்துடுவீங்க.
Raju சொல்லுங்க தெரியும்.
அஹ் Raju view இங்க இந்த போறதுக்கு எல்லாம் மறந்துடுவீங்க, அடிங்க வா.
சரி.
உங்களோட காணொலி நான் நைட் போடுவேனா? ஓகேண்ணா, பாய் பாய். என்ன நீங்க வருவீங்களா? வீட்டை போய் டிவியில பாருங்க, வருவீங்களா? விளங்கல.
என்ன மாதிரி ஐயா வெள்ளங்கள் எப்படி இருக்கு?
வெள்ளம் என்னென்னா கையநாவுக்குழி மரம்புல ஏரியா இது.
ஆ
இந்த பகுதியில் இப்போ மழை வெள்ளம் கடும் மழை பெய்தபடியால் வெள்ளம் வழிந்தோட முடியாத ஒரு துப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கு.
ஆ ஆ ஆ ஓ ஐயா குரணாச்சு கொள்ளாங்க, இந்த தொப்பி இருக்கா இப்படி வைக்கட்டு, அப்போ கொஞ்சம் மடிவா தெரியுது உங்களை.
ஓ ஓ ஓ துப்பாக்கியை நான் எடுத்து விடுறேனே.
ஆ சூப்பர். ஆ அந்த மாதிரி
துப்பாக்கிய நிலை ஏற்பட்டிருக்கு.
ஆ
முக்கிய காரணம் என்னென்றால், அந்த முந்தின காலத்தில் ஒரு நாற்பது அடி பாலம் என்று ஒன்று இருந்தது.
ம்
அந்த பாலம் முந்தி உயரமாக இருந்தது. இப்போ இந்த புதுக்க ரயில் ரோட்டு போட்டதால் அந்த பாலம் பதிஞ்ச வழியாக தண்ணி போக முடியாத ஒரு இக்கட்டான நிலை.
ம்
அதை நாங்கள் எங்கள் இப்போ இருக்கிற ஆளுநரை அவர் ஜிஏ இருந்த பொழுது கூட்டின்னு வந்து நேரடியாக காட்டினாங்கள். அவரை காட்டி, ஆனால் அவர் அதுக்கு பிறகு ஜிஏவியில் இல்லாமல் போயிட்டுது. இப்போ ஆளுநராக இருக்கிறார். அவர் நேரடியாக பார்த்த விஷயம் இது. அந்த பாலத்துக்கால தண்ணி போக முடியாமல் இருக்குது. ஒரு இக்க சின்ன கண் இவ்வளோ தண்ணியும் இழுத்து வருகிறேன்டா, அதால் போய்தான் கைதடி பாலத்துக்கு போய் பேருந்து தொண்டமானாட்டுக்கு போகணும்.
ஐயா நான் சொல்றேன் குறை நினைக்காங்க.
ஓ
இப்போ நீங்க இந்த பாலங்கள் புனரமைக்கலன்னு சொல்றீங்களானே, ஒவ்வொரு election லேயும் வந்து ஆட்கள் வந்து உங்கள்ட்ட அது செய்தாரம் இது செய்தாரம் எங்களை வின் பண்ண பண்ணுங்கன்னு சொல்லி கதை கேட்க நீங்க இதில் சொல்லலாம் தானே எங்களுக்கு.
ஓ அது ஒரு உங்கள்கிட்ட வாரம் இல்லை, வந்து கேட்கவும் இல்லை.
ஆ அப்போ நீங்க யாருக்கு ஓட் பண்றீங்க இந்த ஊர் மக்கள்?
என்ன அது அதை விரும்பின வச்சு இது வந்து என்ன அவர் விரும்பினதான் வாக்களித்தேன்.
இந்த ஊர் மக்கள் எல்லாம்? ம் ம்
இங்கே இன்னாருக்கு போடுறேன்னு ஒருவரும் சொல்லல.
ம் இல்லை நான் அதை கேட்க வரே இல்லை.
ம்
இப்போ நீங்கள் வந்து உங்களோட ஊரில் ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து தீர்க்கக்கூடிய ஆளை தானே நீங்கள் தெரிவு செய்து அனுப்பணும்.
ஓ தெரிவு செய்து அனுப்புறது. ஆனால் அங்கேருந்தான் வந்து இவ்விடத்தில் கொஞ்சம் ரோட்டு போட்டு இது செய்தவர்.
ஆ
இந்த குளமும் அவர்தான் காசு ஒதுக்கி கட்டின மோதிரம் போட்ட அவர் காசு ஒதுக்கி கட்டி எல்லாம் செய்தது அவருடைய அலகேஷன்.
ம்
அதை அவர் செய்தவர். அவர் எம்பியா இருந்த பொழுது அவர் செய்தவர்.
ம் ம்
அதை நாங்கள் இல்லை என்று சொல்லிடலாம்.
இப்போ என்ன வேறு இப்போ இந்தியாவில் மற்ற இடங்களோட ஒப்படைக்க
ஒப்படைக்க இந்த இந்த பகுதி வெள்ளத்தில் மூழ்கித்தான் இருக்குது பயிர்.
ஆ
என்ன ஒரு நாலு நாளில் இந்த வெள்ளம் படிஞ்சாதான் பயிரின் இதை பற்றி சொல்லலாம்.
ம் இந்த வெள்ளத்தால இப்போ நெல்லுகள் வந்து விலை அரிசியல் விலை கூடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்கு.
அது அழிவில் கூடக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குதானே.
ம் ம்
அழிவு ஏற்பட்டால் வரும் தானே.
ம் அப்போ என்ன நீங்கள் இந்த இடம் தானோ?
ஓ
மற்றது தோட்டம் இருக்கு, வயல் இருக்கு உங்களுக்கு.
ஓ ஏன்னா இதெல்லாம் இந்த வயல் இது அங்கே அங்கே இருக்கு.
ஆ ஆ பெரிய வசதியான ஆள் போல அங்கிறாக்கு.
இல்லை வசதி என்ன வயல் இருக்கு.
அதுதானே என்ன?
ம்.